Hi friends, welcome to GAYATHRI FAMILY'S channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ட்ரிப்பு வீடியோ தான். செம்மையாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு ட்ரிப்பு என்ஜாய் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். போகிற வழியில் ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஏதாவது பேக்கரியில் வந்து ஜூஸு, டீ, காஃபி எல்லாமே குடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. செம்மையாக வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோலாம் ஃபுல்லாக பார்க்க முடியும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் காரில் கிளம்பிட்டோம். செம்மையாக எங்கள் பாப்பா வந்து ஒரே பாட்டு போட்டு செம்மையாக டான்ஸ் ஆடிக்கிட்டு வரா. அந்த பாட்டில் உள்ள வீடியோ கூட ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அதையும் போய் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சம்மருக்கு எந்த வாட்டியுமே நாங்கள் டூர் எங்கேயுமே போக மாட்டோம். இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் டூர் போகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் அப்படியே மத்தியானம் ஆகிட்டு, சரி ஓகே ரொம்ப வந்து ஹெவியாக எடுத்துக்க வேண்டாம், சும்மா லைட்டாக எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீல்ஸு அந்த மாதிரி மட்டும் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் ஒரு நாள் குடிச்சிட்டு அப்படியே அந்த அன்னைக்கு கிளம்பியாச்சு. இது எங்கே பார்த்தோன்னே நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், மதுரை தான். மதுரையில் உள்ள ஹரி ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தோம். சின்ன கடை தான். இந்த ஃபேண்ட்டு ரெண்டு டிஷர்ட் எடுத்தோம். ரெண்டு ஃபேண்ட்டு ரெண்டு டிஷர்ட் எடுத்தோம். கேர்ள்ஸ்க்கு வந்து நல்லாவே இல்லை, கிட்ஸுக்கு மட்டும் சூப்பராக இருந்துச்சு. அந்த அன்றைக்கி அந்த கடையிலேருந்து எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்புனோன்னே பார்த்தீங்கன்னா காரில் ஒரே ஃபன் பண்ணிக்கிட்டே வந்துச்சுங்க பிள்ளைங்க. செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணி நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து தான் இப்போ வந்து நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வந்து நான் எடிட் பண்ணி வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? அப்படியே ஃபன் பண்ணிகிட்டே கிளம்பியாச்சு. நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் தான். அப்படியே போகிற வழியில் செம்மையாக வியூவெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் வாமிட்டிங் வர மாதிரியே இருந்துச்சு, பட் வாமிட்லாம் எதுவும் இல்லை. பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் கிறங்குன மாதிரி ஆகிட்டு, ஏன்னா நம்ம மலை மேலே போகிறோம் இல்லையா, அதனால என்ன ஆகுதுன்னா சுற்றி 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 போகிறோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே இருக்கிற இதாகுது. அப்புறமா கொஞ்சம் தூரம் போனோடனே கீ மேலேருந்து வியூ பார்க்க பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்படியே அங்கே உள்ள பழக்கடையெல்லாம் நிறையா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டான பழம்லாம் இருந்துச்சு. நாங்கள் வரையில் பார்த்துட்டே அப்படியே வந்துட்டோம். அப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்ம மழைங்க. அங்கேருந்து நான் வீடியோ எடிட் பண்ணல, கொஞ்சம் அழுக சத்தம் கேட்கும், ஏன்னா நாங்கள் ரூம்லேருந்து தான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இங்கேருந்து நம்ம ரூம் எங்கே எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்டோட ரூம் தான் இது வந்து. நீங்கள் ரூமை வந்து பார்க்கணுன்னா லாஸ்ட்டாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே மழை பெஞ்சு ஒரு மாதிரி பனிமூட்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்தோன்னே என்ன சொன்னாங்கன்னா, மூணு நாள் மழை இருக்குன்னு வேறு சொல்லிட்டாங்க. எப்படி போக போகுதுன்னு தெரியல. அப்படியே மேலே வரைக்கும் செம்ம டிராஃபிக்கு, செம்ம இது. அப்போ எல்லோரும் சொன்னாங்க, இதெல்லாம் ஓரளவுக்கு தான், இதை விடையும் டபுள் மடங்காக இருக்கும் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. பாருங்க, இங்கே வானவில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு போய் பாருங்கள். ஆனால் செம்ம வியூவாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் டிராஃபிக்கு செம்ம டிராஃபிக்காக இருக்குது. இங்கேருந்து அவங்க வந்து நம்ம ரசந்தோட ஃப்ரெண்டோட அம்மா தான் இங்கே கொடைக்கானலில் வந்து அவங்க வந்து ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவங்கக்கிட்டே கால் பண்ணி கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்றைக்கி அவங்கக்கிட்டே கால் பண்ணி கேட்டு நாங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். இதான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற வந்து ரெஸ்டாரண்ட். பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. உள்ளே போக போக செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோ இதாகவும் நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ, சூப்பராக இருந்துச்சு. இது வந்து உள்ளே வந்து என்ட்ரன்ஸு, அப்புறமா இது வந்து ஹாலு. இந்த பக்கம் சோபா, இந்த பக்கம் சோபா போட்டு போட்டிருக்காங்க. டிவி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உள்ளே கிச்சனு போகையில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, நம்ம எது வேணால் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கிச்சன்லாம் வச்சுருக்காங்க. நேராக மறுபடியும் போனோம்னா இங்கே வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம்லாம் பாருங்கள் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் அதுலேருந்து வெளியில் வந்து டைனிங் ஹால் இருக்குது. டைனிங் ஹால் போனோடனே இன்னொரு ரூம் ஒன்றில் போனோடனே இன்னொரு ரூம் இருக்குது. ரெண்டு ரூம் வச்சு தான் நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு ரூம்லாம், செம்மையாக இருந்துச்சு. நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் ஈவினிங்காக அப்படியே வெளியில் போகிறதுக்காக சொட்டரெல்லாம் போட்டு வந்து கிளம்பிட்டோம் நாங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு சூப்பரான க கொடைக்கானல் உள்ள வீடியோ தான் வந்து வரும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்து கொடைக்கானல் போக முடியல அப்படின்னு மிஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் வந்து நான் போடுற வீடியோ பார்த்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எங்கள் பாப்பா வந்து இந்த பிங்க் கலர் ஸ்வெட்டர் போட்டோம்னா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோ இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.